இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த வீட்டாலயம் வந்துட்டு இன்னொரு ஒரு மாசத்தாலே ஒழும்ப போகிறோம் அப்படி என்று சொல்லி இருக்க வந்து அப்போ இந்த வீட்டை வந்து ஏதாச்சும் ஒரு நன்மையான ஒரு விஷயம் ஒன்று நடக்கத்தானே.
அப்படி கால் பண்ணி நான் சொன்ன இடத்துக்கு வந்து ஒரு
மறக்கையில் அது ஒரு முதல் ஒரு அனுபவமாக இருக்கு. நம்ம என்ன சொன்னால் ஃபேமிலிகளை எல்லாருக்குமே வந்து அந்த பொருள் வந்துட்டு பிடிக்கும். அப்போ அந்த பொருளை தான் வந்து இப்போ எங்களுடைய ஃபேமிலிகளுக்கு வந்து அதை எடுத்துட்டு வந்து அது நிறைய வேலை திட்டங்கள் வந்து இன்றைய தினம் வந்து இருக்குது. நிறைய இடத்துக்கு போ
ஆ என்ன ஆ இல்லை, முன்னுக்கு கொண்டு போக கொண்டு வர்றாரு. ஆ என்ன சரி, அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே முன்னுக்கு பாஸ்டர் முன்னுக்கு நிற்கிறேன். அதுக்கு முன்னாடி அப்படி கால் பண்ணி நான் சொன்ன இடத்துக்கு வந்து ஒரு இல்லை இல்லை. ஹலோ. ஓ, இப்போ நான் நீங்கள் இதில் நீங்கள் நிற்கிறதுல இருந்து முதலாவது கார், ரெண்டாவது ஒரு ஒரு கார் நிற்கிறேன், அதுக்கு மூன்றாவதாக நிற்கிறேண்ணே.
அந்த வேனா?
ஓமாம், P number P number number
வண்டி
ஆ இங்கே. ஓ ஓகே, வாங்க வாங்க மாஸ்டர் வாங்க.
வண்டி ஏற்ற வண்டி ஏற்ற
ஓ ஓ வாங்க, நேற்று தான் இறங்க கோவிலடி இறங்க. அங்கே
வீடியோ
ஓமாம். ஓ இருக்கு.
எங்க வைக்க பின்னுக்கும் எங்க வைக்க
ஆ ரெண்டே கோவிலுக்கு வாங்கிக்கோ.
பின்னே வச்சு விடுங்க பரவாயில்ல.
ඉක්මනට පටව ගන්න.
உங்களுக்கு
ඉල්ල ඉතින් වාහනේ ගහන්න කියලා.
ஆ நீ போக திறந்து மான் மான் பின்னுக்கு வைக்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனுஷியா.
ஓகே, அப்போ இன்றைய தினமா நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதை வந்து எங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்து நிற்கிறோம். அப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு நாட்களாக வந்து எங்கள் வீடியோ காணல, ஆக்களை காணலன்னு சொல்லி யோசிக்கலாம்.
பொங்கலோட ஓடிட்டு நம்ம.
ஓ, பொங்கலோட வந்து நாங்கள் அந்த பொங்கல் எல்லாம் தந்து சாப்பிட்டு ஏழாம போட்டு நம்ம
ஆனால் உண்மையா இல்லை, இந்த முறை போய் சொல்லலை.
இல்லை இல்லை
இந்த வருஷம் தான் எந்த வாயில பொங்கல் படையில. என்ன நான் சாப்பிடல.
அப்போ புக்கை போட்டது போல இருக்கு.
இல்லை, என்னன்னா உண்மையில மிஸ்டர் சுமனாக்கள் வந்து பொங்கல் கொண்டு வந்து தந்திருந்தவங்க. அப்போ நான் பொங்கலை கொஞ்சம் இங்கே வச்சுட்டு சாப்பிட மட்டும் மறந்துட்டேன். நான் அப்பா சாப்பிட்டேன்.
அது வந்து ஆட்ட போல
நான் சாப்பிட்டேன்.
அப்பா சாப்பிட்டேன்னா கொஞ்சம் அந்த டைம் சரி நேரம் காணா போட்டுது. அப்போ கொஞ்சம் சாப்பிட. ஆனால் அந்த வருஷம் தான் இந்த வாயில வந்து பொங்கல் படையில. நான் சொன்னேன், நான் ஒரு வசனம் ஒன்று சாரு விட்ட வீடியோவில் வந்து எங்களுக்குண்டு இன்னொரு நல்ல ஒரு வீடு கிடைக்குமா இருந்தால் கண்டிப்பாக சித்திரை பொங்கலை வந்து நாங்கள் அதில் கொண்டாடுவோம். அது தவறுனால் சாரு வீட்டை வந்து பெரிய ஒரு பொங்கல் செய்வோம் இருந்து நாங்கள். ஆனால் வீடு கிடைச்சாலும் உண்மையிலே முதலாவது பொங்கலுக்கு எங்களுக்கு அழைப்பு கொடுக்குற முதலாவது நபர் யாருன்னு சொன்னால் சுபாஷ் தானே. ஆ வேணும் சுபாஷ் வந்து இதில் வந்து ரொம்ப விரும்புகிறது.
கண்டிப்பாக வந்து
ஆளுக்கு அந்த வேட்டி காட்டி பொங்கல் செய்ததெல்லாம் ரொம்ப பிடிக்கும் என்ன. அப்போ அதனால் அவருக்கு தான் நம்ம முதல் அழைப்பு நாங்கள் வைப்போம்.
ம் அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இவ்வளோ நாட்களாக வந்து வீடியோ போடாக்கான காரணம் தான் வந்து நாங்கள் ஒரு விஷயமாக வந்து ஓடுபட்டு தெரிஞ்சாங்க. நம்ம அதை வந்து அந்த விஷயம் வந்துட்டு சக்ஸஸ் ஆகணுமேனு சொன்னால் இங்கே இருக்கையில் அது ஒரு நிலைமை என்று சொல்லிக்கொண்டு, அப்போ அந்த விஷயம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இந்த வீட்டால் வந்துட்டு எழும்பணும் நாங்கள் இருக்கவேன்னு சொன்னால், இங்கே வந்து பாம்பு அப்படி வந்துட்டு எப்படி சொல்ல நிறைய நிறைய ஆக்களோட உயிருக்கு கொஞ்சம் ஆபத்தாக கிடக்கு. நம்ம அந்த பாம்பு இதெல்லாம் வந்துட்டு ம் அப்படி வந்து நிறைய பிரச்சனை காரணம்.
மழை வந்தால் ஃபுல்லாக ஒழுக்கும், அதுதான் மெயின்.
அப்போ நேற்றைய தினம் அந்த இடத்துல வந்து நாங்கள் வீடு பார்த்துருந்தாங்க. அப்போ அந்த வீடு வந்து ஓகேயா இருக்குது, பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வீடு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி நிறைய நிறைய வேலை திட்டங்கள் அந்த வீடு இருக்கிறவால வந்துட்டு நாங்கள் இன்னுமே வந்து அங்கே போகலை. எப்படியும் ஒரு இந்த ஒரு கிழமைக்குள்ள சம் சம்டைம் போகக்கூடிய மாதிரி இருக்கும், எனக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கிடைக்கலாம்
கிடைச்சேன்னு சொன்னால் உண்மையில அந்த சந்தோஷம் ஏன்னு சொன்னால் நல்ல ஒரு அமைதியான இடம் தான். அதை விட வந்துட்டு ஒரு சோழி சுரட்டி இல்லாத ஒரு தன்மையான இடம். நம்ம அந்த எப்படி சொல்றது, தனிமையே ரொம்ப அழகானன்னு சொன்ன போல வந்து அந்த வீடு வந்து அப்படித்தான்.
நல்ல ஒரு இடமா
நம்ம சொன்னா அங்கே இருக்கிற மக்களும் வந்துட்டு அப்படித்தான் இருந்தாலும் தெரியா இல்லாட்டியும் தெரியா ஒரு சத்தம் கூட வராது. நம்ம ஐயோண்டா தான் நாங்கள் ஓடி வராங்க, தவிர மற்றபடி ஒரு சத்தம் இல்லை. அப்படி ஒரு நல்ல ஒரு இடம் உண்டு. அப்ப அதுக்காக தான் இப்போ நாங்கள் ஓடுபட்டு தெரிஞ்சு நேற்றைய தினம் கூட நாங்கள் போட்டு வந்தோம். நம்ம அடுத்து வந்து அம்மாவுக்கு ம் ரயல் என்று சொல்லி நேற்று அங்கே போட்டு அம்மா வந்து திரும்ப வந்து அந்த ஐயா இந்த ஐயாவோட போய் வீடியோ
பார்த்து நாங்கள் வீடு வேணும். ஓ இப்போ எங்களுக்கு அந்த லைசன்ஸ் பதிஞ்சு கொடுத்து ஏர்போர்ட் வந்தது. அப்போ ஏர்போர்ட்டுக்கு வந்து நாங்கள் ரயிலுக்கு கொண்டு போய் நேற்று பதிஞ்சு நாங்கள் முந்தின நாள் பதிஞ்சதை அப்போ நேற்று வர சொல்லி விட்டு நானும் மனும் போனாங்களே.
அதான்
என்ன இருபத்தாறாம் தேதி தான் எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் கடைசி ரயில்.
ஓகே, அப்படி கொஞ்சம் ஓடுபட்டு திரிஞ்சு ரொம்ப ரொம்ப பிஸி ஆகிட்டோம். அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த வீட்டாலயம் வந்துட்டு இன்னொரு ஒரு மாதத்தாலே ஒழும்ப போகிறோம் அப்படி என்று சொல்லி இருக்க வந்து அப்போ இந்த வீட்டை வந்து ஏதாச்சும் ஒரு நன்மையான ஒரு விஷயம் ஒன்று நடக்கத்தானே வேணும் என்ன அப்படி என்று சொல்லி பார்த்துட்டு அங்கேயும் இங்கேயும் பார்த்து யோசிச்சு கொண்டு இருக்கும்போது வந்து எப்படி சொல்ற, ஒரு கண்ணுக்கு தென்பட்ட ஒரு புதையல் என்று சொல்ல, நம்ம புதையல்ன்றதை தாண்டி வந்து அதை எப்படி சொல்ற, ஒரு ஒரு பெரிய ஒரு சாமான்டா. உண்மையிலே மறக்கலாது, என்ன லைஃப்லேயே மறக்கலாத, ஓ மறக்க முடியாத ஒரு பொருள் ஒன்று இன்றைய தினம் எங்களுடைய வீட்டை வந்து இருக்கு.
இயற்கை வளமுடைய ஒரு பொருள்.
அதை நாங்கள் வந்து இப்போ எடுக்க போகிறோம். என்ன அதை வந்து அதை எடுத்துட்டு அது வந்து என்ன மாதிரி இருக்க போது அதை வந்து எங்களுடைய அந்த எங்களுடைய ஃபேமிலிகளை எல்லாருக்குமே வந்து அந்த பொருள் வந்துட்டு பிடிக்கும். அப்போ அந்த பொருளை தான் வந்து இப்போ எங்களுடைய ஃபேமிலிகளுக்கு வந்து அதை எடுத்துட்டு வந்து அது நிறைய வேலை திட்டங்கள் வந்து இன்றைய தினம் வந்து இருக்குது. நிறைய இடத்துக்கு போகணும், என்ன கொடுக்குறதுக்காக வந்து நிறைய இடத்துக்கெல்லாம் வந்து போக வேண்டியிருக்குது. அப்போ இந்த புதையல் வந்து இந்த வீட்டால் நாங்கள் எழும்ப போகிறோம் அப்படி என்று சொன்னாக்காண்டி மறக்கல அது ஒரு முதல் ஒரு அனுபவமாக இருக்குது. நம்ம என்ன சொன்னால் அவ்வளோ ஒரு பெரிய வட்டமே நம்ம அப்படி ஒரு வட்ட புதையல் வந்து உருண்டை புதையல் ஒன்று வந்துட்டு உண்மையிலே சிரிக்காதீங்க, நாங்கள் சிரிக்கிறோம் அந்த பெம்பளை வந்து.
ம் உருண்டை
ஆனால் அந்த சீரியஸான பொருள் தான் வந்துட்டு இல்லை இல்லை அது எப்படி சொல்கிறது, அது எங்களுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அது எனக்கு ஒரு பெரிய சாமான் தான்.
கடைசியா பேசாதேங்க, பார்த்துட்டு புரியல.
ஏன்னு சொன்னால் சின்னன்னு சொன்னால் இப்படி இப்படி அது பெரிய சாமான் தானே. அப்போ என்ன பொறுத்த வரைக்கும் அது பெருசு தான்.
ம்
அப்போ நீங்களும் வந்து பாருங்க வந்துட்டு உங்களுடைய வீடு வெள்ளையும் வந்துட்டு இப்படி நீங்கள் இப்படி தேடி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இருக்குது. நான் வந்து தேடி பார்த்தால வந்து எந்த கண்ணுக்கு வந்து தென்பட்டால வந்து இன்றைய தினம் வந்து அதை நாங்கள் எடுக்க போகிறோம். ஓகே, அப்போ அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படி என்று சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு
வீடியோக்குள்ள போகலாம். எங்களுடைய வீட்டை வந்து ஒரு புதையல் இருக்கேனே, அது புதையல் என்னன்னு யோசிக்க உங்களுக்கு தெரியுமா?
ம்
என்ன புதையல்? புதையல் என்ன புதையல் தெரியுமோ?
ஓ
என்னது? அதாவது வந்து எங்களோட அஸ்டின் இதை பார்த்தானா பெரிய சந்தோஷப்படுவான். இப்போ அஸ்டின் வந்து இல்லை, இப்போ தான் வந்து சாப்பிட்டு சாறு விட்ட போயிட்டார். எங்களோட அஸ்டினுக்கு வந்து தோட்டம் பண்ணாலும் ஒரு கலை, அது விருப்பம். நான் வந்து வெங்காயம் எடுத்தாலும் சரி, உள்ளி வெட்டினாலும் அந்த சின்ன சின்ன வெங்காயம் உள்ளி எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆளுன்னு சிவர் இந்த குத்தி குத்தி வச்சுமே அந்த முளை வந்தது. அதே போல் நான் அப்போ இருக்கா நான் பூசணிக்காய் வந்து வெட்டி கொண்டு இருக்கல, அந்த பூசணி விதியை கொண்டு வந்து இந்த தண்ணி போகிற வாய்க்காலுக்குள்ளே இப்படி தூவி தான் விட்டோம் சும்மா இதா. அப்போ நான் பேசினேன் அது முளைக்காத அஸ்டின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே அது முளைக்காதன்னு சொன்ன அந்த விதை வந்து இன்றைக்கு எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க.
ம் அங்கே பூ போடு
இந்த பூ போடுதானே இது பாருங்க, என்ன ஒரு வடிவான பூசணிக்காய்.
கொடுங்கட்டா.
கொடுங்க கொடுங்க. ஆனால் அதை விட்டா இன்னும் முட்டும் போலாம் கிடைக்கணும். அது
ம்
இங்கே மாடு வலும்பா வாரதானே.
நைஸாக அப்புறம் கொட்டுறேன்.
நைஸாக புரிஞ்சாச்சு. வா, இந்த நேற்று வந்து சார் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, அனுஷியா அதை பிடுங்க அனுஷியா, இந்த மாடு வந்து சாப்பினாலுமாண்டு. உண்மை இது வந்து அந்த சாம்பல் கலரில் இருக்குன்னு அந்த பூசணிக்காய் எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ கூட வரும் போல.
ம் ஆனால் விட்டா இதை விட பெருசாக வருமா முது?
ரெண்டு கிலோ வரும். ஆனால் இது நல்ல சாம்பல் பூசணிக்காய், அது பெரிய பூசணிக்காய். என்னென்னா விட்டால் இன்னொரு கொஞ்சம் பெருசாக வந்திருக்கும். ஆனால் நாங்கள் ஆஞ்சிட்டோமே, அது ஒன்று உடம்புல.
அதை விட பழக்கம் மாடு வந்து
ஓகே, அப்போ இதை கொண்டு நாங்கள் வெட்டுவோமா? கத்தியது நான் கத்திய
அப்படியே சொல்லுவோம்.
போ அப்பா கை நோ. ஓகே, அப்போ இந்த பூசணிக்காய் வந்து எங்களுடைய அஸ்டிங்குட்டியால் தான் அது உருவாக்கப்பட்ட பூசணிக்காய்னு. அது ஃபஸ்ட்டு அந்த விதியை போட்டபடியால் சும்மா நார்மலாக போட்டு இந்த மழை தண்ணிக்கெல்லாம் முளைச்சி வந்துட்டு. ஆனால் இதே மாதிரி நிறைய பூசணிக்காய் இருந்தாலும் அது வந்து ஒரு ஒரு உந்தலா காய்ப்பழத்தில் வரையே காஞ்சி பழுதா போட்டு அழுகி விழுந்துச்சு. அப்போ இதை வந்து நாங்கள் வெட்டி நம்மளுடைய அம்மாவுக்கு ஒரு துண்டு, சாருக்கு ஒரு துண்டு, தம்பி குட்டி எனக்கும் கொடுப்போம். ஆனால் ஃபர்ஸ்ட்டுக்கு நான் வெட்டுறேன் பூசணிக்காய். ஊர் கத்திக்கும் அப்பா அப்பா பூசணிக்காய் விடாமல் தகர கத்தி தான்
அதான் பாத்தி அம்மாவுக்கு ஒன்றும் தெரியும்.
அப்பா என்னாலே இல்லாது. யாரும் பிஞ்சா இருக்குமா முத்தி இருக்கும் நினைக்கிறேன்.
இது கொஞ்சம் அளவாக இருக்கும்.
ஓகே, பூ எனக்குமே பூசணிக்காய் பிடிக்கும். நம்ம கடையில் வா கடையில் வா அப்பா மணி பூசணிக்காய் சொன்னாங்கன்னா தோலோட சமைக்கும். அம்மா ஐயோ
இங்கே ஒட்டலாம், அங்கே ஆட்டி ஒட்டலாம் போகுது.
நேராக்கணும், நேராக்கி போட்டு இப்போ துண்டாக்கி
நோ அந்த விளிம்பு மட்டும் தான் வெட்டும். அப்போ இந்த பூசணிக்காய் வந்து ஐயோ கடவுளே,
இப்போ எங்களோட குடும்ப ஃபேமிலிக்கெல்லாம் பிரித்து கொடுக்க போகிறோம். என்ன
எஸ்
நல்ல தைரியம் இருக்குதா?
அம்மாவில் தை தைரியம் இல்லாட்டி பூரா என்ன காதலா போகுது?
பூசணி அப்படியே சொல்லி சொல்லி வருத்தக்காரி ஆக்கிடுங்க.
இது என்ன தைரியம் இல்லை நான் சொல்லணுமே.
தைரியத்தை நான் சொல்லையில அம்மா சாப்பிடுவா சாப்பிடுவா சொல்லி
ஆ
அதை நாங்கள் சொல்லுவோம்,
சொல்லி வருத்தம் பட்டு.
ஏ அம்மாவுக்கு அள்ளி சாப்பிட தெரியாது.
தைரியம் இருக்கு.
வாவ்,
ஆ
எப்படி பூசணிக்காய் மணி பூசணிக்காய்.
என்ன மஞ்சள் அப்பா.
ஆனால் உண்மையாக இதை இன்னொரு பதினஞ்சு நாள் விட்டுருந்தா இன்னும் நல்ல லெவலுக்கு வந்துருக்குமே. அது இப்பயே எவ்வளோ அதில் முட்டிட்டு சாந்தினிக்கு ஒரு கொடுத்து பாருங்க சித்திக்கு.
ம் நல்ல கலர் தானப்பா. கடவுளே, நான் வீட்டு பூசணிக்காய் சாப்பிடணும் ஆசையாக கிடக்கு. எனக்கு பூசணிக்காய் அவனுக்கு பிடிக்காது.
பூசணிக்காய் வந்து நாங்கள் நல்ல உள்ளி மிளகு போட்டு வெட்டு வெட்டுங்க வெட்டுங்க இப்படி ஒரு ஒரு அளவாக வெட்டுங்க. அட அது எதுவுமே ஆஃப்லைனில் போட்டு சரி ஆன்லைனில் கிடைக்கிறார். வணக்கம்.
சாந்தினி இங்கே பாருங்க கொஞ்சம் இந்த பூசணிக்காய இங்கே பாருங்க முத்திட்டு இந்த எருமை மாட்டை
க கவரேஜ் இல்லை, கவரேஜ் இல்லை, அதான் கரெக்டாக.
எருமை மாடு பூசணிக்காய பாரு. இன்றைக்கு பூசணிக்காய் மசியல்
அவன் எப்படியோ
சின்ன பாப்பா விடிய காத்தால இப்படி தான் காடுறாரு பாப்பா. தம்பி குட்டி, டேய் தம்பி குட்டிக்கு நல்ல ஒரு பூசணிக்கா. பாப்பா போடா சுரட்டையை கூட இப்போ திரியிறாங்கன்னு. ஓகே, அப்போ அஞ்சு பூசணிக்காயை வட்டி இருக்கலாம். எப்படியும் எந்த பார்வைக்கு ஒரு பூசணி இது ஒரு துண்டு வந்து அரை கிலோ வரும். என்ன நான் வளமையாக வந்து கடையில் வாங்கினாங்க. நல்ல ஒரு பூசணிக்காய், ஆரோக்கியமான பூசணிக்காய் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். அப்போ இதை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு எங்களோட அம்மா கொண்டு கொண்டு கொடுங்க. இன்றைக்கு அம்மாவோட வேலையை போகிறீங்களாண்ணே, அப்போ அம்மாவுக்கு ஒரு துண்டு, சார்வக்காக்கு இது எங்களோட அம்மாவுக்கு. சரியா? அம்மாட்ட கொடுங்க. சரியா? நான் இப்போ வந்தது அணுவுக்கு கொடுப்போம். ஏன்னா அணு தம்பி குட்டி இருக்கிறோட என்ன அதை வச்சு சமைப்பா. ஓகே, அப்போ இது அம்மாவுக்கு, சாந்தினிக்கு, அணுவுக்கு, இது வந்து எங்களுக்கு. இதாரு கொடுப்போம் ஒரு துண்டு சுக்குவை கொடுத்துடுவோம்.
சுக்கு விட்ட கொடுத்துடுவோம்.
சரியா?
ஏடா சுக்குனோடு, ஓ சுக்குனோடு பக்கத்தில் கொண்டு கொடுத்து விடலாம்.
சுக்குட்ட கொண்டு போவீங்களா பூசணிக்காய்? சரி, அப்போ மூத்த காக்கும் ஒரு துண்டு பூசணிக்காய் கொடுப்போம். அவள் வந்து பூசணிக்காய் பிரியம் என்ன? ஓகே, அப்போ அஞ்சு துண்டு உள்ளாக்கு.
ம்
அப்போ உண்மையிலே சுமனுக்கும் மூத்தண்ணாக்கும் வந்து வஞ்சகம், அவன் ஒன்றுமே செய்யலை. அது என்ன
அப்புறம் நான் கடையில் வாங்கி கொடுத்துடுவோம்.
இது வந்து கடையில் எப்போவுமே வாங்கலாம், மலிவான ஒரு பொருள் தான். கால் கிலோ பூசணிக்காய் வந்து ஐம்பது ரூபா. ஆனால் என்ன ஒன்று தான் காய்ச்சபடியால் ஏதோ இயலுமான அளவு நாங்கள் அதை வெட்டி கொடுப்போம். என்ன அண்ணா இன்னொரு வாட்டி வந்துட்டா அண்ணாக்கும் சுமன் ஃபேமிலிக்கும்
அடுத்த முறை வரைக்குள்ளே வேலை கொடுப்போம்.
வரும் வரும் வரும்.
கொடுப்போம்.
இப்போ தானே எல்லாம் காய்ச்சி.
வருமோ? ஓகே, அப்போ நாங்கள் வந்து பூசணிக்காய் எப்படியுமே பாருங்கள் என்ன அவ்வளோ அழகான பூசணிக்காய். இதை வந்து நல்ல ஒரு வெள்ளைக்கறி வைக்கணும்.
இப்போ இப்போ நான் போக
என்னென்ன வெள்ளைக்கறி வைக்கணும் தெரியுமா? என்னென்ன வெள்ளைக்கறி வைக்கணும் தெரியுமா?
ஓ நான் சொன்ன அப்புறம் சாயங்காலம் எல்லாம் திருப்பி திரும்பி நான் சொல்ல மாட்டேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல. உள்ளி மிளகெல்லாம் போட்டு லைட்டாக கொஞ்சம் தூள் போட்டு நல்லா மசிச்சு காய்ச்சி தாளித்து கொட்டினா அது சட்டி வலிக்க மாட்டான்.
எனக்கு பூசணிக்காய் சரியா இருக்காது.
அதுக்கு பூசணிக்காய் பிடிக்காது. ஆனால் எங்களோட அம்மாவுக்கு வந்து பிடிக்கும், அனுவுக்கு பிடிக்கும், சார் எல்லாருக்குமே பிடிக்கும் நார்மலாக.
ம் சரி, அப்போ ஆமாம் வீடியோ நான் முடிச்சு விடுவேன். அப்பா டைம் ஆகலை வேலைக்கு.
ஓகே, சந்தோஷம். எங்களுடைய பூசணிக்காய் அதை வந்து உண்மையிலே மறுபடியும் சொல்கிற ஒரு வாசனம் என்னன்னு சொன்னால், எங்களோட அச்சினாலாம் இந்த பூசணிக்காய் வந்து கிடைச்சேன்னு அது நான் பேசினேன்.
ம்
அதுக்குள்ளே பாம்பு வச்சுன்னு கால் வைக்காத
அது வெங்காயம் சும்மா வந்தாலே கொண்டு
வெங்காயம் இந்த உள்ளி எல்லாம் கொண்டு ஆள் வைக்கும். வச்சா அந்த முளை வந்தாலும் அது என்ன சில ஆளுக்கு அந்த வடிவாக செயல்படுத்துகிற இது வரையில எனக்கு புத்தி சின்ன ஆள் தானே. அதை சின்ன ஒரு பேணிகள் கிண்ணிகளுக்கு வைப்பார் வெங்காயங்கள் முளை வந்து. அதே போல் இந்த பூசணி விதையும் போட்டபடியால் இன்றைக்கு ஃபஸ்ட்டு இந்த விதை வந்து இன்றைக்கு பெரிய ஒரு காயாகி வந்து நிற்கிறேனே அது.
ம்
ஓகே, அப்போ சந்தோஷம். இதோட எங்களை வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
தம்பி குட்டி என்ன செய்றீங்க? பிள்ளை பூசணிக்கா வேணும், பூசணிக்க பூசணிக்கா வேணும், பூசணிக்க. தம்பி டேய் கதையில் கேட்குறேன். ஆ ஏஞ்சல் டேயோ அப்பாடேன்னு விடு, அப்பாடேன்னு பேப்பாடேன்னு விடு, அப்பாடேன்னு விடு, அப்பாடேன்னு. அது விசராக்கிட்டு வீட்டுக்கு இருந்து. ஜாது டேன்னு விடு, ஜாது டேன்னு விடு. இங்கே பிள்ளைக்கல அண்ணா கடிச்சிடுங்க.